திருப்பூரில் இன்று மின்தடை. திருப்பூர் மாவட்டம் உடுமலை கோமங்கலம் புதூர் துணை மின் நிலையத்திற்பட்ட பகுதிகளில் பராமரிப்பு பணி காரணமாக இன்று ஆகஸ்ட் இருபது காலை ஒன்பது முதல் மாலை நான்கு மணி வரை மின்தடை ஏற்படும். அதேபோல் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பல்லடம் நாரணபுரம் துணை மின் நிலையம், ஊதியூர் மற்றும் ராசாத்தாவலசு துணை மின் நிலையங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் மின் நிறுத்தம் செய்யப்படும் என மின்வாரியம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு பணி. தமிழகம் முழுவதும் வாக்காளர் பட்டியல் புதிதாக பெயர் சேர்க்க திருத்தம் செய்வதற்கான பணி இன்று தொடங்குகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி ஒன்றுக்குள் பதினெட்டு வயது நிறைவடைவோரும் இப்போது வாக்காளர்களாக பதிவு செய்யலாம். இன்று முதல் அக்டோபர் பதினெட்டு வரை அதிகாரிகள் வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியல் சரிபார்த்தல், பெயர் சேர்த்தல், நீக்குதல் போன்ற பணிகளை மேற்கொள்ள உள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி ஆறில் வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளது. ஜம்மு காஷ்மீரில் நிலநடுக்கம். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பாராமுல்லாவில் இன்று காலை அடுத்தடுத்த இரண்டு முறை நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் நாலு புள்ளி ஒன்பது மற்றும் நான்கு புள்ளி எட்டு ஆக பதிவாகியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலநடுக்கம் காரணமாக பூமி அரிந்ததால் மக்கள் கடும் பீதி அடைந்தனர். அந்த பகுதியில் நில அதிர்வு ஏற்பட்டது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நாடுகளில் வன்கொடுமை குற்றவாளிகள் மரணம். கொடூரமான கொலைகளில் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு கூட இந்தியாவில் மரண தண்டனை விதிக்கப்படுவது அரிது. மன்னிப்பு, மனித உரிமைகள் போன்ற பல விஷயங்கள் அவர்களை பாதுகாக்கின்றனர். ஆனால் சில நாடுகளில் குற்றவாளிகளை கொல்வதே சரி என கருதப்படுகிறது. சவுதியில் தலை தண்டிப்பு, வடகொரியாவில் சுட்டுக் கொலை, யுஏஇ, சீனா, ஈராக், எகிப்து, கியூபா, ஆப்கான் ஆகிய நாடுகளில் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. சினிமா அரசியல் விஜய் சொன்ன அந்த விஷயம். அரசியலில் பயணித்துக் கொண்டே சினிமாவில் நடிக்க வாய்ப்பு இருக்கிறதா என கேட்டபோது நடிகர் விஜய் சிரித்து விட்டு பார்க்கலாம் என கூறியதாக இயக்குனர் வெங்கட் பிரபு தெரிவித்துள்ளார். விஜயை திரையில் பார்ப்பது தன்னை போன்ற ஒரு சாதாரண ரசிகனின் ஆசை எனவும், இருப்பினும் அவரது முடிவிற்கு மதிப்பளிக்க வேண்டியது முக்கியம் என்று அவர் கூறியுள்ளார். தளபதி அறுபத்தொன்பது படத்திற்கு பின் விஜய் தீவிர அரசியலில் ஈடுபட உள்ளார். வாடிவாசல் படத்திற்காக மாடுபிடி வீரர்களுக்கு பயிற்சி. வாடிவாசல் படத்தின் வேலைகள் விரைவில் தொடங்க உள்ளதாகவும் கலைப்புலி எஸ் தானு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதுரையில் அலுவலகம் அமைத்து அங்கு மாடுபிடி வீரர்களை சந்தித்து படத்திற்காக பயிற்சி அளிப்பதாகவும் கூறினார். ஆரம்பத்தில் மூன்று நாட்கள் படப்பிடிப்பு நடந்ததாக கூறியவர், அதில் இருக்கும் ஆபத்துக்களை உணர்ந்து பார்த்து செயல்படுவதால் காலதாமதம் ஏற்படுவதாக தெரிவித்தார்.